Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்மருக்கு ஏற்ற ஒரு ஜூஸ் தான். தர்பூசணி பழம் வாங்கும் போது நம்ம நல்லா பார்த்து வாங்கிக்கலாம். கட் பண்ணும் போது இந்த மாதிரி நல்லா ரெட்டிஷாக உள்ள பழம் இருந்துச்சுனாவே பழம் வந்து சும்மா சாப்பிட்டாலே நல்லா இனிப்பாக இருக்கும். ஜூஸ் போடுறதுக்கு பழத்தில் உள்ள அந்த விதைகள் எல்லாத்தையும் நம்ம நீக்கிறணும். நீக்கிட்டு அந்த துண்டுகளை மட்டும் நல்லா கட் பண்ணி கட் பண்ணி நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். தர்பூசணியில் நிறையவே சத்து இருக்குது. இந்த சம்மர் டைமில் நீர் கடுப்பு அதிகமாக வரும், அதெல்லாம் இது சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரொம்ப டயர்டாகி சோர்வாக தெரியும். இந்த ஜூஸை குடிக்கும் போது நமக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்மளுடைய மூளைலாம் நல்லா ஆக்டிவாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும், டயர்டே தெரியாது. ஜூஸ் போடாமல் பழத்தை நல்லா பீஸ் பீஸாக ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் கட் பண்ணி அந்த லெமனோட சாறையும் உள்ளே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே இந்த ஜூஸ்க்கு ஊற்றக்கூடாது. இதுலேயே நல்ல தண்ணி சத்து இருக்கும். நான் சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரைக்கு பதிலாக ஹனியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தூக்கலாக சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் உள்ளே ஆட் பண்ணி விட்டுட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு ஐஸ் க்யூபை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியை நல்லா மூடிட்டு பல்ஸ் மோடில் வச்சே ஒரு நாலு சுருட்டு சுற்றுனாலே போதும், நல்லா தண்ணி விட்டு வந்துடும். மிக்சியில் தண்ணி வெளியில் சிந்தாமல் பைய அரைச்சி எடுத்துக்கலாம். மணத்துக்கு கொஞ்சமாக புதினா இலை மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை டம்ளருக்கு மாற்றிட்டு நல்லா ஜில்லுன்னு இந்த சம்மருக்கு குடிக்கலாம். வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. ரொம்ப வெயிலில் நம்ம போகாமல் வீட்டிலையே இருக்கிறது ரொம்ப சேஃப்டி. இந்த மாதிரி வெயிலில் போயிட்டு வந்து ரொம்பவும் ஐஸ் வாட்டர் அது இது நம்மளுக்கு குடிக்கும் போது திரும்ப நமக்கு காய்ச்சல் வருது, சளி பிடிக்குது, திரும்ப அதுக்கு மெடிசன் எடுக்க வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வெயிலெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நீர் ஆகாரம் ஃபுட்டாக எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கலாம். ஆயிலில் பொரித்த ஃபுட்டெல்லாம் இந்த சம்மரில் தவிர்த்துறது ரொம்பவே நல்லது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.